வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். 9 எண்களில் விசேஷமான எண்ணாக கருதப்படுவது 9. அந்த எண்ணில் நீண்ட வாழ்வு என்னும் அர்த்தம் பொதிந்திருப்பதாக சொல்கின்றனர். சீனர்களின் சொர்க்க கோபுரம் 9 வளையங்களால் சூழப்பட்டுள்ளது. எகிப்து, ஐரோப்பா, கிரேக் முதலான நாடுகளும் 9ஆம் எண்ணை விசேஷமாக பயன்படுத்தி போற்றுகின்றன. புத்த மதத்தில் மிக முக்கியமான சடங்குகள் யாவும் 9 துறவிகளைக் கொண்டே நடைபெறும். தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினத்தின் சுத்தத்தை 999 என்று மதிப்பிடுவார்கள். பெண்களின் கற்பம் பூரணமாவது 9ஆம் மாத நிறைவில்தான். பரதகண்டத்தில் நம் இந்தியாவில் 9 எனும் எண் இன்னும் மகத்துவங்களைக் கொண்டது. 9 என்ற எண்ணுக்கு வடமொழியில் நவம் என்று பெயர். நவ என்ற சொல் புதிய, புதுமை என்னும் பொருள் உடையது. நவ சக்திகள்: வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமவனி, சர்வபூத பூததமனி, மனோன்மணி. நவ தீர்த்தங்கள்: கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, சரயு, நர்மதை, காவிரி, பாலாறு, குமரி. நவ வீரர்கள்: வீரவாகுதேவர், வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேசன், வீரபுத்திரன், வீராட்சகன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன். நவ அபிஷேகங்கள்: மஞ்சள், பஞ்சாமிர்தம், பால், நெய், தேன், தயிர், சர்க்கரை, சந்தனம், விபூதி. நவரசம்: இன்பம், நகை, கருணை, கோபம், வீரம், பயம், அருவருப்பு, அற்புதம், சாந்தம் ஆகியன நவரசங்களாகும். நவக்கிரகம்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. நவமணிகள்: கோமேதகம், நீலம், வைரம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம். நவ திரவியம்: பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம், காலம், திக்கு, ஆன்மா, மனம்.
நவலோகம் பொன், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஈயம், வெண்கலம், இரும்பு, தரா, துத்தநாகம். நவதானியங்கள் நெல், கோதுமை, பாசிப்பயறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கொண்டைக்கடலை. சிவவிரதங்கள் 9. சோமவார விரதம், திருவாதிரை விரதம், உமாகேஸ்வர விரதம், சிவராத்திரி விரதம், பிரதோஷ விரதம், கேதார விரதம், ரிஷப விரதம், கல்யாண சுந்தர விரதம், சூல விரதம். நவசக்தி தாளங்கள் அரிதாளம், அருமதாளம், சமதாளம், சயதாளம், சித்திரதாளம், துருவதாளம், நிவர்த்தி தாளம், படிமதாளம், விடதாளம். அடியார்களின் பண்புகள் எதிர்கொள்ளல், பணிதல், ஆசனம், இருக்கை தருதல், கால் கழுவுதல், அர்ச்சித்தல், தூபமிடல், தீபமிடல், புகழ்தல், அமுது அளித்தல். நவரத்தினங்கள் தன்வந்தரி, ஷணபகர், அமரசிங்கர், சங்கு, தேவாலப்பட்டர், கடகற்பரர், காளிதாசர், வராகமிகிரர், வரருசி. அடியார்களின் நவகுணங்கள் அன்பு, இனிமை, உண்மை, நன்மை, மென்மை, சிந்தனை, காலம், சபை, மௌனம். நவநிதிகள் சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம். நவகுண்டங்கள் யாகசாலையில் அமைக்கப்படும் 9 வகையான யாக குண்ட அமைப்புகள். சதுரம், யோனி, அர்த்தசந்திரன், திருவோணம், விருத்தம், அறுகோணம், பத்மம், எண்கோணம், பிரதான விருத்தம். நவவித பக்தி சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்தியம், ஆத்ம நிவேதனம். நவ பிரம்மாக்கள் குமார பிரம்மன், அரக்க பிரம்மன், வீர பிரம்மன், பாலபிரம்மன், சுவர்க்க பிரம்மன், கருட பிரம்மன், விஸ்வ பிரம்மன், பத்ம பிரம்மன், தராக பிரம்மன். நவக்கிரக தலங்கள் சூரியனார் கோயில் திங்களூர், வைத்தீஸ்வரன் கோயில் திருவெண்காடு, ஆலங்குடி, கஞ்சனூர், திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெருபள்ளம். நவபாஷாணம் வீரம் பூரம் ரசம் ஜாதிலிங்கம் கண்டகம் கௌரி பாஷாணம் வெள்ளை வெள்ளைப்பாஷாணம் மருதர் சிங் சிலாசித். நவதுர்கா எசித்தித்தரி ஹஸ்முந்தா பிரம்மச்சாரிணி சைலபுத்ரி மகாகௌரி சந்திரகாந்தா ஸ்கந்தமாதா மகிஷாசுரமர்த்தினி காளராத்திரி. நவ சக்கரங்கள். திரைலோக்கிய மோகன சக்கரம், சர்வ சாபுர சக்கரம், சர்வ சம்மோளன சக்கரம், சர்வ சௌபாக்கிய சக்கரம், சர்வ வர்த்தக சாதக சக்கரம், சர்வ ரட்சித சக்கரம், சர்வ ரோகஹர சக்கரம், சர்வ சித்தி சக்கரம், சர்வநந்தமய சக்கரம். நவநாதர்கள். ஆதிநாதர், உதயநாதர், சத்யநாதர், சந்தோஷநாதர், ஆச்சாள் ஆசம்பயநாதர், ஹச்வேலி ஹச் ஹண்டர்நாதர், சித்த செவ்வரங்கி மாதர், மச்சேந்திரநாதர், குரு கோரக்கநாதர். உடலின் நவ துவாரங்கள்: 2 கண்கள், 2 காதுகள், 2 மூக்கு துவாரங்கள், ஒரு வாய், 2 மலஜல துவாரங்கள். உடலின் 9 சக்கரங்கள். தோல், இரத்தம், மாமிசம், மேதஸ், எலும்பு, மச்சை, சுக்கிலம், தேசம், ரோமம். 18 புராணங்கள், 18 படிகள் என அனைத்தும் 9இன் மூலமாகத்தான் உள்ளன. காயத்ரி மந்திரத்தை 108 முறை ஜபிக்க வேண்டும். எல்லா தெய்வத்தின் நாமவழியும் ஜப மாலையின் எண்ணிக்கையும் இதை அடிப்படையாக கொண்டதுதான். புத்த மதத்தினர் 108 முறை மணியடித்து புது வருடத்தை வரவேற்று கொண்டாடுகின்றனர். சீனாவில் 36 மணிகளை 3 பிரிவாக கொண்டு சுசு எனப்படும் மாலையை கொண்டு ஜபம் செய்கின்றார்கள். ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு பிரியமான மாதம் மார்கழி. இது வருடத்தின் ஒன்பதாவது மாதம். மனிதராக பிறந்தவன் எப்படி வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டிய ஸ்ரீராமபிரான் பிறந்தது 9ஆம் தேதியான நவமி நாளில்தான். 9 என்ற எண்ணை கேளிக்கையாக எண்ணாமல் புராணங்களிலும் நடைமுறையிலும் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.